ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான மூணாவது ஒரு நாள் போட்டியில் முதல்ல வந்து நியூசிலாந்து அணி தான் வந்து பேட் பிடிச்சிக்கிட்டு வராங்க. அந்த அணி பார்த்தீங்க அப்படின்னா சீரான இடைவெளியில் வந்து விக்கெட்டை விட்டாலுமே கூட ராஸ் டெய்லர் வந்து ஒரு புறம் நிலைச்சு நின்று விளையாண்டுக்கிட்டு வராரு. கப்டில் வந்து பதிமூணு ரனில் அவுட் ஆயிருப்பார். முன்ரோ வந்து ஏழு ரனில் அவுட் ஆயிருப்பார். அடுத்து வந்து டாம் லாதம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அடுத்து வந்து நிக்கோலஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ரனில் வந்து அவுட் ஆயிருக்காரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து அணியுடைய கேப்டனான Williamson அவரை வந்து பார்த்தீங்கன்னா சஹால் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். Catch பிடிச்சது வந்து Hardik Pandya. நாற்பத்தி எட்டு பால் பிடிச்சி இருபத்தி எட்டு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார் Williamson. அந்த Catch வந்து ஒரு மரண Mass Catch அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயும் வந்து பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து சொல்லி இடைக்கால தடையில் வந்து Hardik Pandya இருந்தார். திரும்ப வந்து ஒரு கம்பேக், ஒரு ரீஎன்ட்ரி வந்து கொடுத்துருக்காரு. கொடுத்த ரீஎன்ட்ரியில் அபாரமாக Hardik Pandya வந்து செயல்பட்டிருக்காரு. ஏன்னா வந்து Hardik Pandya வந்து இது வரைக்கும் வந்து ஒரு விக்கெட்டையும் எடுத்திருக்காரு. சேம் டைம் வந்து அந்த Catch வந்து பார்த்தீங்க அப்படின்னா Williamson மற்றும் விராட் Kohli ரெண்டு பேருமே வந்து பிரமிச்சு போகிற அளவுக்கு வந்து Hardik Pandya பாஞ்சு வெறும் வந்து ஒரு ஒரு மூணு செகண்ட் கூட இல்லை, அதுக்குள்ளே வந்து Hardik Pandya அபாரமாக வந்து அந்த Catch வந்து பிடிச்சிருப்பாரு. ஹர்திக் பாண்டியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வீரர்கள் மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. சூப்பரான கம்பேக் இது அப்படின்னு வந்து இந்திய ரசிகர்கள் வந்து மகிழ்ச்சியில் இருக்காங்க. குறிப்பாக ஹர்திக் பாண்டியாவுடைய ரசிகர்களும் வந்து மிகுந்த ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. ஹர்திக் பாண்டியாவோட இந்த ரீஎன்ட்ரி வந்து கண்டிப்பாக தமிழக வீரரான விஜய் சங்கருக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.